அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னும் பதினோரு தடவைகள் இந்த ஸலவாத்தை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. நாம் சலவாத் ஓதுவதற்கு பல சிறப்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதாவது நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா பத்து தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அதே போன்று சலவாத் ஓதுவதன் மூலமாக ஏராளமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கின்றது. இந்த சலவாத் இருக்கின்றதே, இதனை யார் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பிறகும் பதினொரு தடவைகள் ஓதுகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சலவாத்தின் மூலமாக அவர்களுடைய ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை பல மடங்கு அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். அதே போன்று அவர்களுடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி கொடுக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சலவாத்தான் சலாத்துல் தஃப்ரீஹியா அல்லது சலாத்து நாரியா என்று சொல்லக்கூடிய இந்த சலவாத். என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வஸல்லிம் சலாமன் தாமன் அலா சய்யிதினா முஹம்மதில்லதி தன்ஹல்லு பிஹில் உகத் வதன்ஃபரிஜு பிஹில் குரப் وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك.
அல்லாஹும்ம ஸல்லி ஸலாத்தன் காமிலத்தன் வஸல்லிம் ஸலாமன் தாம்மன் அலா சய்யதினா முஹம்மதில்லதி தன்ஹல்லு பிஹில் உகத் வதன்ஃபரிஜு பிஹில் குரப் وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك என்று வரக்கூடிய இந்த ஸலவாத்.